ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடந்த லைவ் அப்டேட் தாங்க பார்க்கணும். லைவ் அப்டேட் அந்த கோர்ட் டாஸ்க் வச்சிருந்தால கோர்ட் டாஸ்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாக போயிட்டுருக்கு. அந்த 2-3 நாளையுமே கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் ரொம்ப ஃபன்னாகவும் ரொம்ப ஜாலியாகவும் இருந்த கோர்ட் டாஸ்க் எதுன்னு கேட்டால் இன்றைக்கி நடந்ததுதாங்க. ஸோ நம்ம விக்ரம் மற்றும் சுபிக்ஷாவோட இது டாஸ்க் நல்லா இருந்துச்சு. ஸோ ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இது எதுக்குன்னா வந்து எல்லா டாஸ்க்கும் வந்து எல்லார் மனசில் வன்மத்தையும் கொட்டுற மாதிரி தான் டாஸ்க் எல்லாமே வந்து இந்த கேஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அவன் வந்து ஸ்டார்டிங் டே 1ல் இது பண்ணான், டே 5ல் இது பண்ணான், டே 10ல் இது பண்ணான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஒரு சுபிக்ஷா விக்ரமோட கேஸு சூப்பராக இருந்துச்சு. நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிற மக்கள். அதுக்கு நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேர் போய் சேரும். அதனால் ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள். என்ன நடந்துச்சு, என்ன கேஸுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் அவர்கள் வந்து சுபிக்ஷா மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேஸ்னால் வந்து அவங்க வந்து ஒரே பாட்டை வந்து கிட்டத்தட்ட டே 1லேருந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. அந்த பாட்டு கேட்டு கேட்டு எனக்கு வெறுப்பே ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு கம்ப்ளைண்ட்டு. ரெண்டாவது வந்து அவங்க வந்து எஃப்ஜே மாதிரி வந்து பி பாக்ஸிங் பண்ணுறாங்க சொல்லி வீடு ஃபுல்லாக துப்பி வச்சிடுறாங்க, மூஞ்சி ஃபுல்லாக துப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அது ஒரு ஃபன் தான், ஃபன்னான ஒரு கேஸ் தான். பிக் பாஸ் கிட்ட சொல்லும் போதே அவர் சிரிச்சுன்னு தான் வந்து பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த ஒரு கேஸ் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய இடத்துல வந்து 2-3 பாட்டு ரெண்டு பாட்டையே வந்து ரொம்ப நாளாக பாடிட்டு சுற்றிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு முடிவு கட்டணுன்ற மாதிரி வந்து ஒரு ஃபன் டாஸ்க்காக கொண்டு போயிருக்காரு. அந்த ஃபன் டாஸ்க்கிட்ட அவர் அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம அட்வொகேட் வந்து சபரி, ஸோ விக்ரம்க்கு வந்து சபரியாக இருக்கார் அட்வொகேட்டு. அவர் வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணார். ஸோ என்ன சொன்னாங்க, எப்படியெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி பண்ணார். அப்புறம் சுபிக்ஷா வந்து நம்ம பாரு அவர்கள் தான் வந்து அட்வொகேட்டாக இருந்தாங்க. அப்புறம் ஜட்ஜாக வந்து இவங்க கனி இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் ஜட்ஜாக இருந்தாங்க. அந்த கேஸ் வந்து எப்படி கொண்டு போனாங்கன்னா, இந்த கேஸ் படிக்கும்போது எல்லாருமே சிரிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம விக்ரம் மற்றும் சபரி வந்து பிளான் போட்டிருந்தாங்க. அந்த பாட்டு கேட்டு கேட்டு எனக்கு ஒரு பக்கம் வந்து காதில் வந்து ரத்தமே வந்த மாதிரி அவர் வந்து ஒரு பேண்டேஜ் ஒன்று போட்ட மாதிரி ஒரு பொசிஷனில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து அவங்க பேசும்போது அவங்க துப்பி துப்பி வீடு ஃபுல்லாக வந்து கொஞ்சம் தண்ணியாக ஆயிடுச்சு அந்த மாதிரி சொல்கிற விஷயங்கள். அதுக்கப்புறம் அந்த பிளட்டு வந்து இந்த மாதுளை பழம் கொட்டை இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. பிளட்டு மாதிரி வந்துச்சு இந்த பாருங்கள், அவங்க எவிடன்ஸ் கேட்பாங்களா, அந்த எவிடன்ஸ்க்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க, ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ பிக் பாஸே வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாரு. எப்படியாவது பிக் பாஸ் சொன்ன இந்த டாஸ்க் நல்லா ஃபன்னாக கொண்டு போங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்குமே வந்து ரொம்ப ஃபன்னாக போயிருந்தாங்க. கானா வினோத் மற்றும் வந்து இவங்க எஃப்ஜே தான் வந்து இதாக ஜட்ஜாக இருந்தாங்க. அவங்களுமே முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒரு ஃபன்னாக கொண்டு போயிருந்தாங்க. இது வந்து ஸோ சுபிக்ஷாவுமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா வந்து நம்ம பார்வையில் அந்த மாதிரி வாதாடினாங்க. அவங்க வந்து ஒரு கிராமத்தில் வந்து மீனவர் கிராமத்தில் வந்திருக்காங்க, அவங்களோட டேலண்ட் இங்கே ஷோ பண்ணுறது அங்கே வந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சாங்ஸு, பி பாக்ஸிங்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை போய் நீங்கள் ஒரு பெரிய விஷயமா எடுத்துறீங்களே இந்த மாதிரி வந்து இவங்களும் நல்லா வாதம் பண்ணாங்க.
ஸோ ஃபன்னான ஒரு வாதம் தான். பட் வந்து கொஞ்சம் பாருக்கு வந்து இந்த கான்வர்சேஷன் சொல்லலைல்ல, ஸோ இது ஃபன்னாக கொண்டு போனன்றது விக்ரம் வந்து சபரிக்கிட்ட மட்டும் தான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தார். ஸோ மற்றவர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணார். நம்ம பார்வதி கிட்ட கூட கொஞ்சம் இன்னும் ஃபன்னாக கொண்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுமே கொஞ்சம் பாயிண்ட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு அட்வொகேட்டாக கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு ஒரு அட்வொகேட்டு இதை கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே பயமாக குடிச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தையும் ரொம்ப ஃபன்னாக கொண்டு போயிட்டு நல்லா ஃபன் பண்ணிவிட்டு இதை இப்போ எக்யூப்மெண்ட்ஸில் இருந்த கொடுத்து இதெல்லாம் வந்து பண்ணி நல்லா பண்ணாங்க. பண்ணது வந்து நம்ம கானா வினோத்தர்கள் நிறைய கவுண்டர் போட்டார், பயங்கரமான கவுண்டர்லாம் போட்டிருந்தாரு. சார் நல்லா சுவாரஸ்யமாக இருந்துச்சு அது. ஸோ அதுலேயுமே நம்ம எஃப்ஜே என்ன பண்ணார், பக்கத்தில் உட்காந்து எழுதின்னு இருந்தார், அதையும் திருடி இவர் சொன்ன மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ கானா வினோத் சொன்னார், ஏங்க அந்த டைலாக்லாம் எந்த நான் தான் சொல்ல போகிறேன்னு சொல்லி அவர் டைலாக் வந்து சரமாரியாக சொல்லியிருந்தார். ஸோ நல்லா இருந்துச்சு இந்த டாஸ்க், சூப்பராக இருந்துச்சு. யாராவது இந்த டாஸ்க் பாருங்க, மறக்காமல் கமெண்ட் போடுங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்லி விரும்புகிறேன். என்னென்னா, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து உங்களோட டேலண்ட்டையும் ஷோ பண்ணலாம். ஸோ கேமும் ஒரு பக்கம் இருக்கும், உங்களுக்கான டேலண்ட் என்ன இருக்கோ எல்லாமே ஷோ பண்ணலாம். ஸோ கானா வினோதர்கள் எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் அவர்கிட்ட டேலண்ட் எல்லாமே தபலா வாசிக்கிறது, பாட்டு பாடுறது, விசில் அடிக்கிறது, ஸோ டாஸ்கில் வந்து கேம் விளையாடுறது, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சுபிக்ஷா வந்து வந்த கொஞ்ச நாள்லேயே, ஸோ எஃப்ஜே கிட்ட வந்து உண்மையிலே வந்த கொஞ்ச நாள்லேயே அந்த பீ பாக்ஸிங் கற்றுக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற மாதிரி அந்த பீ பாக்ஸிங் கற்றுந்து ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே வந்து பாட்டு எழுதியிருக்காங்க, கானா வினோத்தர் லிரிக்ஸ் சொல்கிறதும், ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணும்போது அந்த பாட்டெல்லாம் பார்த்து சேகரித்து எழுதுறதெல்லாம் உண்மையிலே பெரிய விஷயம் தான், பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இதுதான் வந்து நீங்கள் வந்து உங்களோட டேலண்ட் ஷோ பண்ணுற இடமே, இதுதான் கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற இடம். அதனால் வந்து அவங்களுக்கு என்ன தெரியுமோ, ஸோ என்ன வருமோ அந்த விஷயங்களெல்லாம் ஷோ பண்ணதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்க. அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.